வணக்கம். யானைக்கால் நோய் கண்டறியும் சிறப்பு முகாம் கீழப்பழூரில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட பொது சுகாதாரத்துறை மூலம் யானைக்கால் நோய் கண்டறியும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட சுகாதார அலுவலர் அஜிதா அவர்களுடைய உத்தரவின்படி கீழப்பழூர் திடீர்குப்பம் அருகே தங்கியுள்ள புலம்பெயர்ந்த வட மாநிலங்களைச் சேர்ந்த தொழிலாளிகளுக்கு நேற்று முன்தினம் இரவு நேரத்தில் இந்த சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த இரத்த மாதிரிகள் இரவு நேரங்களில்தான் சேகரிக்கப்பட வேண்டும் என தெரிவித்தனர். மாவட்ட சுகாதார அலுவலரின் நேர்முக உதவியாளர் வகீல் முகாமினை மேற்பார்வையிட்டார். செட்டிநாடு சிமெண்ட் ஆலையின் மனித வள உதவி மேலாளர் சச்சிதானந்தம் மற்றும் ஆலை மருத்துவர் வினோத் ஆகியோர் முகாமில் கலந்து கொண்டனர். முகாம் ஏற்பாடுகளை சுகாதார ஆய்வாளர்கள் நரேந்திரன், ஜோயல் கருப்பண்ணன், இசக்கியேல், விவின் ஆகியோர் மேற்கொண்டனர். கீழப்பழூர் ஆரம்ப சுகாதார நிலைய ஆய்வக நுட்புணர் சுதா அவர்கள் இரத்த மாதிரிகளை சேகரித்தார். கீழப்பழூர் ஆரம்ப சுகாதார நிலைய ஆய்வகத்தில் இரத்த மாதிரிகள் பரிசோதிக்கப்படும் எனவும், புதிய யானைக்கால் நோய் தொற்று உள்ளவ உள்ளவர்கள் கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு உடனடியாக சிகிச்சை மேற்கொள்ளப்படும். தொடக்க நிலையில் நோய் கண்டறியப்படுவதால் யானைக்கால் நோயால் ஏற்படும் அங்ககீனம் உண்டாகாமல் பாதுகாத்திடலாம் என தெரிவித்தனர். மேலும் நான்காம் நிலை யானைக்கால் நோயாளிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் பராமரிப்பு தொகையும், கை கால்கள் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு உடல் ஊனத்தை தடுத்திட பராமரிப்பு உபகரணங்களும் இலவசமாக வழங்கப்படுகின்றது. இலவசமாக பரிசோதனை, சிகிச்சை மற்றும் ஆலோசனை அனைத்து ஆரம்ப அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகளிலும் வழங்கப்படும் என தெரிவித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.